இணையவழி கல்வி வானொலி online Kalvi radio W W dot kalviradio dot காமில் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் தன்னார்வமாக பணிபுரியும் அரசு பள்ளி அனைத்து ஆசிரியர் சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பான நல்வணக்கங்கள். என் பெயர் சு. எழிலரசி, தலைமை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பச்சனாம்பட்டி, முசிறி ஒன்றியம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி இதில் என்னுடைய அனுபவம், எங்கள் பள்ளி குழந்தைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குழந்தைகள் தின விழா முதல் இணையவழி கல்வி வானொலி மூலம் தன்னார்வமாக ஆடியோக்கள் அனுப்பி பேசி வருகின்றனர். இன்று வரை தொடர்ந்து அனைத்து சிறப்பு நிகழ்வுகளிலும் மற்றும் மின்மினிகள் மின்னிதழ் பங்கெடுத்து வருகின்றனர். இதுவரை எங்கள் குழந்தைகள் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆடியோக்களை பேசியுள்ளனர். இதனால் எங்கள் பள்ளி மாணவர்கள் பெற்ற பயன்கள் என்னவென்று கூறும்போது, முதலில் மாணவர்களிடம் இருந்த தயக்கம், பயம், அச்சம், மேடை கூச்சம் முதலியது நீங்கியது. அடுத்ததாக தாய்மொழியாம் நம் தமிழ் மொழியை சரளமாக வாசிக்கும் திறன் வளர்ந்தது. இதை எழுதி வைத்து படிப்பதால் தவறின்றி தங்களுடைய குறிப்பேட்டில் எழுதி வைத்து படிக்கின்றனர். அடுத்ததாக ஒருவருக்கொருவர் ஒருங்கிணைந்து செல்லும் குழு மனப்பான்மை வளர்ந்துள்ளது. மேலும் பொது அறிவு, அறிவியல் அறிவு, தேச தலைவர்கள் பற்றிய அறிவு எங்கள் குழந்தைகளுக்கு வளர்ந்துள்ளது. அறிவு தேடல் அதிகமாகி உள்ளது. இதன் மூலம் எங்கள் பள்ளி குழந்தைகள் இந்து தமிழ் திசை செய்தித்தாள் மற்றும் ஊஞ்சல் போன்ற அனைத்து செய்திகளையும் பிழையின்றி படிக்கின்றனர். எங்கள் பள்ளியில் சென்ற ஆண்டு நடைபெற்ற ஆண்டு விழாவில் நான்காம் வகுப்பு மாணவி தான் ஆண்டு விழாவில் பள்ளி ஆண்டறிக்கை மிக தெளிவாக சரளமாக வாசித்தாள். அனைவரும் மிகவும் பாராட்டினர். திக்கி பேசும் பேச்சு தடுமாற்றம் உடைய இரண்டு மாணவர்கள் இதில் பேச ஆரம்பித்தது முதல் பயம் நீங்கி சரளமாக பேசத் தொடங்கியுள்ளனர். தொடர்ந்து எங்கள் பள்ளி குழந்தைகள் தன்னார்வமாக இணையவழி கல்வி வானொலி நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு அவர்களின் பெற்றோர்களும் மிகவும் உறுதுணையாக உள்ளனர். மாணவர்கள் வீட்டிலேயே ஆடியோக்களை பேசி எனக்கு அனுப்பி விடுவதால் எனக்கு வேலை சுமை குறைகிறது. ஒருவருக்கொருவர் கலந்துரையாடி ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் பேசி ஆடியோக்களை அனுப்பி வருகின்றனர். தன்னார்வமாக இதில் ஈடுபட்டு பாடுபட்டு வரும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.